ஹாய் நண்பா, welcome to guessing Tamilan. இன்றைக்கி லைவில் கெஸ்ஸிங்ஸ் கொடுக்கலான்ட்டு வந்திருக்கேன் நண்பா. பார்த்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காருண்யா ட்ரா நம்பர் எழுநூற்றி இருபத்தி ஒன்றுக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடி ரெண்டு வீடியோஸ் வந்து கெஸ்ஸிங்ஸ் வந்து வீடியோஸில் தான் அப்லோட் பண்ணியிருந்தோம். பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இருபத்தொம்போது எட்டு இருபத்தஞ்சு ஸ்வர்ண கேரளம் எஸ்கே ட்ரா நம்பர் பதினேழுக்கு வந்த ரிசல்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு சைபர் முப்பத்தி ரெண்டுங்கிற ரிசல்ட்டு வந்திருக்கு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா சைபர் முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம கொடுத்ததில் ஏ போர்டில் ரெண்டுங்கிறது பாஸ் ஆகிருக்கு நண்பா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்கள். இதுலேருந்து ஒரு எண்பது பர்சன்ட் வரைக்கும் வரும் அப்படின்னு நினச்சி சொல்லியிருந்தேன். அதே போல் பார்த்தீங்கன்னா சைபர் ரெண்டுங்கிறது இந்த நம்பர்லேருந்து வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி அதே போல் தான் கொடுத்துருந்தேன். சைபர் ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு இந்த நாலு நம்பரில் பாருங்கள், இதில் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சைபர் ஒம்போதுங்கிறது வந்திருக்கும். வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் நம்ம ரெகுலராக எப்படி வந்து கெஸ்ஸிங்ஸ் எடுத்து கொடுத்துட்டுருக்குறோங்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம கெஸ்ஸிங்ஸ் என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிறத போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு கெஸ்ஸிங்ஸ் வந்து லைவ் ஆகட்டும், வீடியோ, கம்யூனிட்டி டேப்பில் போடுற போஸ்ட் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, நம்ம கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துருவோம். நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி வந்து கெஸ்ஸிங்ஸ் எடுத்து கொடுத்துட்டுருக்குறோங்கிறத. ட்ரா நம்பர் அதுக்கு வந்த ரிசல்ட்டு தான், அதை வச்சு தான் நம்ம வந்து கெஸ்ஸிங்ஸே எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதாவது காருண்யா லாஸ்ட் அடித்த ரிசல்ட்டு தான் இங்கே எழுதியிருக்கேன். எழுநூற்றி பதினேழுங்கிற ட்ரா நம்பருக்கு சைபர் பதினாலுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு எழுநூற்றி பதினெட்டுக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. எழுநூற்றி பத்தொம்போதுக்கு அறநூ நாற்பத்தி மூணுங்கிற ரிசல்ட் வந்திருக்கு. எழுநூற்றி இருபதுங்கிற ட்ரா நம்பருக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற ரிசல்ட் லாஸ்ட்டாக காருண்யாவுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எழுநூற்றி இருபத்தி ஒன்று, அதுக்கான கெஸ்ஸிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதே போல் லாஸ்ட் ரிசல்ட் பார்த்திங்கன்னா சைபர் முப்பத்தி ரெண்டுங்கிறது அடிச்சிருக்காங்க. காருண்யாவிலும் நானூற்றி முப்பத்தி ரெண்டுங்கிற ஒரு ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. அதுக்காக பார்க்கல எப்படிங்கிற நம்ம பார்ப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம guessing Tamilan two point O சேனலில் வந்து டி ஒன் டி சிக்ஸ்க்கான D one D six D எயிட்டுக்கான guessings வந்து டெய்லியுமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். சேனலோட லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். லைவை பார்க்குறவங்க ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்ஸ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு காட்டும். ஸோ லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நம்பர்ஸ் வந்து பாருங்கள் அப்படின்ட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். பதினாலு தொண்ணூற்றி நாலு ஒன்றுக்கு ஒம்பது பவரு. அடுத்து இந்த நாலு திருப்பி நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணுன்னு வந்திருக்கு. இந்த நாலு ரிசல்ட்டுமே நாலுங்கிறது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதுக்காக நாளைக்கு நாலு வருமா, வந்ததுன்னா அது எப்படி வருங்கிறத பார்க்கலாம். இந்த ரெண்டு மூணு அப்படிங்கிறத பாருங்கள். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மூணு நாலு நாலு ஆறு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பரு வெளியே போகிற மாதிரி தான் தெரியுது. ஒரு வேளை வந்ததுன்னா எப்படி வருங்கிறத பார்க்கலாம். நாலு மூணு இங்கே ரெண்டு வருமானு பாருங்கள். அப்படி ரெண்டு வந்துச்சுன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற ஒரு கணக்கில் வரும். நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டுங்கிற ஒரு கணக்கில் வருதான்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஏழு ஆறு வருதான்னு பாருங்கள். அதாவது பவரில் மூணுக்கு எட்டும் ரெண்டுக்கு ஏழும் இங்கே ஆறு வருதாங்கிறத பாருங்கள். இது என்னோடய கணக்கில் நான் எடுக்கிற கெஸ்ஸிங்ஸ் தான். கணக்கில் வந்ததுன்னா எடுத்துக்கலாம், இல்லாட்டி இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா ரிசல்ட்டுக்கு முன்னாடி நான் எடுக்கிற நம்பர்ஸும் அதுவும் ஒன்றா வருதாங்கிறதுக்காக அப்லோட் பண்ணுற வீடியோஸ் தான் இதெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு நாலு ஆறுக்கு நடுவில் அஞ்சு அல்லதுன்னா பவரில் ரெண்டு வருதான்னு பாருங்கள். ரெண்டுக்கு பவர் வந்து அஞ்சு, அந்த அஞ்சுக்கு வந்து ரெண்டு வருதான்னு பாருங்கள். பவர் நம்பர் ட்ரிக்ஸ் வீடியோஸ் வந்து நம்ம guessing Tamil two point O channel upload பண்ணியிருக்கேன். பவர் நம்பர்னால் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணுன்னா அந்த சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். பவர் நம்பர் ட்ரிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாலு ரிப்பீட் அடிப்பாங்களான்னு பாருங்கள். அப்படி அடிச்சதுன்னா ஏ போர்டில் வரக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நாலு நாலு ரெண்டு தடவை வரையில இந்த நாலு ரெண்டு தடவை வருமான்னு பாருங்கள். அப்போ கணக்குக்கு நானூற்றி இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு கிடைக்குது. இன்னொரு நம்பர் என்னங்கிறதையும் பார்ப்போம்.
இதுக்காக ஏ போர்டில் நம்ம எடுக்கிற நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஆறு அப்படிங்கிற மாதிரி நமக்கு நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. இதுக்காக அடுத்த நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஒம்போதும் ரெண்டுக்கு அடுத்த நம்பரான மூணும் எடுத்துக்குவோம். இந்த ஆறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரிசல்ட்டில் ரெண்டு வந்திருக்கு. அந்த ரெண்டுங்கிறதுக்காக இங்கே ஒன்று வருமானு பாருங்கள். அப்படி ஒன்று வந்ததுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதுக்கான ஏபிஏசிபிசி நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லைவை பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்க நண்பா. இந்த கெஸிங்ஸ் இன்னும் நிறைய பேருக்கு காட்டும். நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்று, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஒன்றுங்கிற நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. உங்கள் நம்பர் என்னங்கிறதையும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அது பார்க்குற வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஆல் போர்டு என்னங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நானூற்றி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுங்கிறது என் கணக்கில் வந்த நம்பரில் நான் எடுக்கிறேன். உங்கள் விருப்பம் போல் பாக்ஸ் ப்ளே பண்ணி பாருங்கள். இந்த நம்பர்ஸோட உங்கள் நம்பர்ஸை மிக்ஸ் பண்ணி கூட பாக்ஸ் ப்ளே பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் தான். ஆல் போர்டு நம்பரும் வழக்கமாக நீங்கள் பார்த்துட்டு வந்துருந்தீங்கன்னா தெரியும் நம்ம எப்படி ஆல் போர்டு நம்பர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம் என்னங்கிறது தெரியும். ஸோ இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மிஸ் ஆகி சி போர்டில் வந்திருக்கும். ஸோ இன்றைக்கான ஆல் போர்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆறுன்ட்டு எடுத்துக்கிறேன். நாலு ஸ்ட்ராங்லேயும் ஆறு சப்போர்ட்லேயும் வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், உங்கள் கணக்கில் வரலைன்னா தாராளமாக இந்த நம்பரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, அதே போல் நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா.
ஓகே, இனி கமெண்ட்ஸ் என்னங்கிறத படிக்கலாம். ரவி ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய் நண்பா. நெக்ஸ்ட்டு சபரி ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய் நண்பா. வேலு ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். ரஜினி ரஜினி ஹாய் சொல்லியிருக்கீங்க. வேலு ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய் நண்பா. எல்லாத்துக்கும் பெரிய ஹாய். ராம்தாஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. திவாகர் பரமசிவம் ஹாய் சொல்லியிருக்கீங்க. சிவகுமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஓகே நண்பா, எல்லாத்துக்கும் பெரிய ஹாய். லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக்கை மட்டும் பண்ணிங்கன்னா இந்த லைவ் வந்து இன்னும் நிறைய பேருக்கு காட்டும். நம்ம மெயினாக லைவில் வர காரணமே எல்லாத்துக்கும் நம்மளுடைய கெஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் வீடியோஸில் கொடுத்துருப்பேன். சபரி பெருமாள் ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய் நண்பா. ஸோ அதனால் லைக் பண்ணிவிட்டு லைவை கன்டினியூ பண்ணுங்கள். முருகன் ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய் நண்பா. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நாலு நம்பர்ஸ் வந்து எப்படி எடுக்கிறேங்கிறது வந்து நான் வீடியோஸில் சொல்லியிருந்தேன். வீடியோஸ்க்கு வந்து தனியாகவே எப்படி இந்த மாதிரி நம்பர்ஸ் எடுக்கிறேங்கிறதுக்கான ஒரு சீரீஸ் மாதிரி போடலான்ட்டு இருக்கிறேன். அது வந்து வீடியோஸ்க்கு நீங்கள் லைக் பண்ணுறது மூலிமா தான் நான் வந்து அந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணலாமா என்னங்கிறது வந்து, ஏன்னா உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது நான் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் லைக் பண்ணுறது மூலிமா தான் தெரியும் எனக்கு. ஸோ வந்து லைக் பண்ணுங்கள், வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா எப்பயும் போல் நான் கெஸ்ஸிங்ஸ் மட்டும் நான் கொடுத்துட்டு வரேன். ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுறதுனால என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோஸை பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது கட்டாயம் கிடையாது, உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான். வீடியோ பாருங்கள், அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அது மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணலாமா என்னங்கிறத வந்து பாருங்கள். ஜாயின் பண்ணால் என்ன ஃபீச்சர்ஸ் கிடைக்குங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோஸில் கொடுத்துருப்பேன். அதனால தான் அந்த வீடியோவை பார்க்க சொல்கிறேன். Okay, D one D six D எயிட்டுக்கான guessings வந்து டூ பாயிண்ட் ஓ சேனலில் வந்து நெக்ஸ்ட்டு லைவில் தான் அப்லோட் பண்ணுவேன். தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
ஓகே நண்பா, வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா லைவ் நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம சேனலோட தம்ப்நெயில் வேறு கலர் சேஞ்ச் பண்ணங்காட்டி உங்களுக்கு என்ன யாரோட கெஸ்ஸிங்ஸ்னு தெரியல. அதனால தான் நான் லைவில் வந்து நான் அதை உங்களுக்காக சொல்கிறதுக்கு தான் வந்தேன். லைவில் தம்ப்நெயில் கலர் வந்து பிளாக்காக சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். பிளாக் கலரில் வந்து அதுக்கப்புறம் நம்ம சேனலோட நேமே கீழே எழுதியிருப்பேன் கெஸ்ஸிங் தமிழன்ட்டு. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காகத்தான் சேனலோடைய நேமே எழுதியிருப்பேன். வீடியோஸ் வரையில் வந்து அதை மட்டும் பார்த்து நீங்கள் வீடியோஸ் வந்து பார்த்துக்கலாம். ராம்தாஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் நண்பா. It's okay. லைவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு காட்டும். இந்த நாலு நம்பரில் இருந்து தான் இந்த சைபர் ஒம்போதுங்கிற ரிசல்ட் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு நம்பர் இருந்து தான் இந்த சைபர் ரெண்டுங்கிறது ரிசல்ட்டில் வந்திருக்கு. நாளைக்கு வர அந்த நாலு நம்பரை வந்து நான் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட் பண்ணுறேன். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த ஃபீச்சர்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, வேறு எதுவும் கொஸ்டின் இருந்தால் கேட்கலாம், இல்லைன்னா நான் லைவ் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஓகே நண்பா, எதுவும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் லைவை கண்டினியூவாக பார்த்தது உங்களுக்கு நன்றி. Thanks to all. நன்றி, வணக்கம்.